முதல்வர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இனிமேல் அவர் பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. பின்பு கரூருக்கு பின்பு அப்படிங்கிற ஒரு அதை கிபி கிமு அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு பண்றதை விட யாரையாவது சார்ந்துதான் இப்ப அரசியல் நடத்த வேண்டிய நிலைமை. திராவிட கட்சிகளுக்கு இடையில தான் போட்டி இருக்கும். திராவிட கட்சிகளை வந்து அழித்து ஒழித்து விட்டு இன்னொரு இயக்கம் வருவது வாய்ப்பை பாட்டாளி மக்களுக்கு அங்கீகாரம் கிடைத்து அங்க எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் வழங்கப்பட்டீங்கன்னா விஜயகாந்த் இது மாதிரி வளர்கின்ற கட்சிகள் மாறும். அந்த கூட்டணி வந்து திமுக எதிர்த்து நிற்கும் அப்படிங்கிறது ஏற்புடையதாக விஷயமா இருக்கும். கூட்டத்தையும் அவருடைய ரசிகர்களையும் அரசியல் படுத்தப்பட தவறிவிட்டார் என்ற குற்றச்சாட்டு தான் படுத்தணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கூட்டணியில தான் இருக்கணும். ராகுல் காந்தி அணுகியிருப்பாரு, அவர் பதில் சொல்லியிருப்பாருங்கிறது வேற விஷயம். இதுதான் நாளைக்கு வெல்லும், இந்த கூட்டணி தான் எதிர்காலம் இந்தியாவுக்கு அப்படின்னு இருக்கிற
சார் முடிவு பண்ணோம் அதை 2026ல. ஏன்னா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்துக்கும் வந்து கூட்டம் போயிட்டு இருக்கு, அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஊடகங்கள்ல.
இது வந்து கூட்டணி அதிமுக கூட்டணியில இணையும், விஜய் கட்சி இணையுங்கிறது ஒரு சரியான ஒரு வாதம்.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னி நம்மிடையே அரசியல் விமர்சகர் பாரதி மோகன் சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், விஜயோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா ஒரு பக்கம் வந்து ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் வருது. விஜயோட அரசியல் எதிர்காலம் எதை நோக்கி சார் பயணிக்க போகுது?
அதாவது பிஜேபி தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க, அவர் அடைக்கலம் புகுந்திருக்காரு, அவரு வந்து அவருக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்குங்கிறது ஓகே தான். ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காருங்கிறது எப்படி ஒரு ஆத்தரைஸ்டான நம்பகத்துக்கு வந்த செய்திங்கிறது இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. அதாவது தலைவர்கள் யாருமே இதை பற்றி உறுதிப்படுத்தலை. இருந்தாலும் ஏதாவது ஒரு அரசியல் கூர்மை இல்லாம இந்த செய்தியை நீங்க கொண்டு வர மாட்டீங்க. இப்போதைக்கு அவருடைய காலகட்டம் என்னென்ன சார், அதாவது கரூருக்கு முன்பு கரூருக்கு பின்பு அப்படிங்கிற ஒரு அதை கிபி கிமு அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு. ஸோ கரூருக்கு பின் காப்பி அப்படின்னு எடுத்துட்டு இருக்கும்போது அவர் யாரையாவது சார்ந்து வாழ்கின்ற ஒரு அமைப்புல தான் அவர் டிராவல் பண்ணணும். ஏன்னா பெரும்பாலான ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் என்ன சொல்றாங்கன்னா அவருடைய கூட்டத்தையும் அவருடைய ரசிகர்களையும் அரசியல் படுத்தப்பட்ட தவறிவிட்டார் என்ற குற்றச்சாட்டு தான் நிறைய வருது. ஸோ அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கும் பொழுது இனிமேல் தன்னுடைய ரசிகர்களை அரசியல் படுத்தணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கூட்டணியில தான் இருக்கணும். அப்போ அவருக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் வந்து பாஜக தான் இருக்கும்.
சார்
ஏன்னா பின்புலம் ஏற்கனவே அவருக்கு ஆகி வந்த ஒன்று அப்படிங்கிறது தான் பார்வையாளரோட கருத்து.
இல்ல சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி கரூருக்கு முன்னாடி வந்து விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்ல அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் வருது.
ஆமா,
சோ தன்னுடைய
தலைமை பணி
கட்சியை காப்பாத்துறதுக்காகவாவது விஜய் வந்து கூட்டணி போகணுன்ற அந்த ஒரு நிர்பந்தத்துல இருக்காரா?
தலைமை பண்பு இல்லாதவர் அப்படிங்கிறது வந்து ஆகி தெரிஞ்ச ஒண்ணு, இது ஒண்ணு. அந்த தலைமை பண்பு இருக்கிறவரே இல்ல, தலைமை பண்பு இல்லாதவரே வந்து கம்ப்ளீட்டா சீட்ல உட்கார வச்சு பின்னாடி வழிநடத்துகின்ற கட்சிகள் இருக்கு, அமைப்புகள் நிறைய இருக்கு. இதுல ஒரு கூர்மையா நம்ம சொல்ல வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து இனிமேல் இந்த கட்சியை நடத்துறதுக்கு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை உருவாக்கணும். அந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு காலங்கள் நிறைய செலவாகும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இப்போ இருக்கிற அவருடைய சுச்சுவேஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதாவது எப்படின்னா, குற்றம் நடந்தது என்ன அப்படின்ற விசாரணைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். ஸோ குற்றத்துக்குரிய ஒரு தலைவராக இருக்கார். இந்த குற்றத்துக்கு யாரால் நடந்தது, எதற்கால் நடந்தது, அவரை பார்க்க வந்த ரசிகர்களால் நடந்தது, அவருடைய வழிபடுத்த தவறிவிட்டார் என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கு ஆளாகி நிற்கிறார். இப்போ அவர் வியூகம் அமைச்சு, தலைமை பண்பு இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். வியூகம் அமைச்சு பண்றதை விட யாரையாவது சார்ந்துதான் இப்ப அரசியல் நடத்த வேண்டிய நிலைமை. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இனிமேல் அவர் பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரு அந்த வாசகத்தை முன்ன வச்சது வந்து இப்ப எப்படின்னா அதை எல்லாத்தையும் தூக்கி பின்னாடி தள்ளிட்டாங்க. இவர் வந்து முதல்ல வந்து முதன்மையா ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு தகுதி உள்ளவரா தயார் பண்ணிட்டு தான் முதல்வருக்கு வரணும் அப்படிங்கிற பொதுவான ஜனநாயக ரீதியான அபிப்பிராயத்துக்கு மக்கள் வந்திருக்கிறாங்க. அதனால இவர் ஒரு பக்கம் கூட்டணிக்குள்ள தள்ளப்பட்டார் என்றுதான் வரணும். ரெண்டாவது, ராகுல் காந்தி அவர்களோட கூட்டணியில அமைவாரு அப்படிங்கிறது வந்து யூகத்தின் அடிப்படையில சொல்றீங்களா, அது எது அடிப்படையில சொல்றீங்களா தெரியல.
இல்ல சார், கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ராகுல் காந்தி விஜய் கிட்ட டைரக்டா பேசினாரு அப்படின்ட்டு எல்லா ஊடகங்களும் செய்தி வந்துச்சு சார்.
ஏன்னா அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஊடக பரப்புரையா இருந்துட்டு இருக்கு. அதோட எவ்வளவு தூரம் உண்மையா இருக்குன்னு தெரியல, அதுக்கு பின்புலமா யார் இருக்காங்கன்னு தெரியல. அப்ப அவர் வெளிநாட்டுலதான் இருந்திருக்காரு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் கேளுங்க, இப்போதைக்கு வந்து அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அணுகியிருப்பாரு, அவர் பதில் சொல்லியிருப்பாருங்கிறது வேற விஷயம். ஆனா இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் என்டிஏக்கு சவால் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு கூட்டணிங்கிறது வந்து இந்தியா கூட்டணி தான்.
இது ராகுல் காந்தியா முன்னிருந்து பேசினது தானே சார் இந்த ஒரு விஷயம். கரூர்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு.
இல்ல, நீங்க சொல்றது முரண்பாடான விஷயமா இருக்கு. பிஜேபியும் காங்கிரஸும் எந்த இடத்துல எதுலையுமே முரண்பட்டு இருக்கும்போது எப்படி வந்து விஜய்க்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார்? விஜய் முழுக்க முழுக்க பாஜக சார்ந்து இருக்கிறாருன்னு அவருக்கு தெரியும், பாஜக காரங்க சப்போர்ட் பண்றாருன்னு தெரியும், பாஜகவில இருந்து கம்ப்ளீட்டா ஒரு அணி வந்து ஆய்வுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவர் எப்படி அதை எதிர்ப்பார்? அது எப்படி அவர் அதை வந்து கம்ப்ளீட்டா இது பண்ணுவார்? இது வந்து மிகப்பெரிய யூகங்களின் அடிப்படையிலையும் எந்த விதமான ஒரு ஆதாரங்கள் இல்லாம சொல்றது.
ராகுல் காந்தி அவர்களையும் திமுக தலைவரையும் பிரிக்க முடியாத அளவுக்கு வலிமையான ஒரு கூட்டணி இருக்கு. இந்த கூட்டணி தான் நாளைக்கு வெல்லும், இந்த கூட்டணி தான் எதிர்காலம் இந்தியாவுக்கு அப்படின்னு இருக்கிற இடத்துல இப்போ வந்து திடீர்னு வந்து தன்னுடைய கொள்கையை மாத்திக்கிட்டு
சார் அது மக்கள் தான் சார் சொல்லணும். யார் இல்ல அது மக்கள் தான் சார் முடிவு பண்ணும். மக்கள் தான் சார் முடிவு பண்ணும் அதை 2026ல. ஏன்னா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்துக்கும் வந்து கூட்டம் போயிட்டு இருக்கு, அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஊடகங்கள்ல.
இல்ல இது வந்து நீங்க பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணியில வந்து நிச்சயமா வந்து இணையும் அப்படின்னா வந்து தமிழ் தவெக இணையும், விஜய் கட்சி இணையுங்கிறது ஒரு சரியான ஒரு வாதம்.
அவர்
அது இல்லாம ராகுல் காந்தி விஜய் ரெண்டு பேருடைய கூட்டணி வந்து ஆட்சியை பிடிப்பாங்க அப்படிங்கிறது நீங்க வாதங்களுக்கும் சும்மா பேச்சுவார்த்தைக்கும் சொல்லலாம். அது அந்த ஓட்டு வங்கி வந்து தமிழக அரசையோ இந்திய அரசையோடைய எதிர்காலத்தையோ நிர்ணயிக்கிற ஒரு பொருள் கிடையாது. நீங்க ஒரு வாதம் சொல்றீங்க, ஒரு மேட்டர் சொல்றீங்க, என்ன சொல்றீங்கன்னா இது எந்த பக்கம் அவர் வந்து பாஜக கூட்டணியில போவார், அதுல அதிமுக இருக்கும், அதுல வந்து ரசிகர்கள் இருப்பாங்க, அதுல தவெக இருக்கும், விஜய் இருப்பார், எல்லாம் இருப்பார். இது ஒரு கூட்டணியா மாறும். அந்த கூட்டணி வந்து திமுக எதிர்த்து நிற்கும் அப்படிங்கிறது ஏற்புடையதாக விஷயமா இருக்கும். அவங்க ஜெயிக்கிறாங்க, யாரு ஜெயிக்கிறாங்க, யார் பவர் இருக்குங்கிறது வேற, யாரு மக்கள் ஆதரவளிக்கிறாங்கன்னு வேற. பட் அந்த கூட்டணியில ஒரு அங்கம்மா தவெக இருக்கும் அப்படின்னா வேற வழி இல்லாமல் அது தள்ளப்படும், தள்ளப்படும் இல்ல இழுக்கப்படும், இழுக்கப்படும் இல்ல கட்டளையிடப்படும், கட்டளைப்பட இடம் மட்டும் இல்ல இருக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிதான் அமைத்துக்க வேண்டிய காரணமாக அமைந்து விடுகிறது, வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ
ஏன்னா இந்த நிகழ்வுகள் வந்து ஒரு புதிய கூட்டணிக்கு ஒரு அஸ்திவாரமா அமைந்து விட்டுங்கிறது மறக்க முடியாத உண்மை.
2026ல திமுக வர்சஸ் அதிமுக தான் போட்டியா இருக்குமா சார்?
எப்பொழுதுமே அதானே, ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு இடையில தான் போட்டி இருக்கும். திராவிட கட்சிகளை வந்து அழித்து ஒழித்து விட்டு இன்னொரு இயக்கம் வருவது வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டு காலமா அண்ணா, கலைஞர் இவங்களுடைய உருவாக்கத்துல இப்போ முதல்வர் நடத்துகின்ற ஒரு கட்சியும், அது மாதிரி எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் உருவாக்குற கட்சியும் மிக வலிமையான அடித்தளத்தோடு இருக்கும் பொழுது இது ரெண்டுத்தையும் சார்ந்தபடிதான் ஏதோ ஒரு கட்சி வர முடியும் ஒழிய நிச்சயமாக எந்த ஒரு புதிய கட்சியும் அந்த ஒன்றிய கட்சியும் வந்து இங்க ஜெயிச்சிட முடியாது.
சார் அதே மாதிரி வந்து மத்த நடிகர்களா இருக்கட்டும் சார், இப்ப விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், கமல் அவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்று அப்படின்றத சொல்லிதான் ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப வந்து ஏதோ ஒரு கட்சியில வந்து அவங்க கூட்டணியோட இருக்காங்க. அதே மாதிரி நிலைமை விஜய்க்கு வரும்னு எதிர்பார்க்கறீங்களா? இல்ல வந்து அதை நோக்கிதான் விஜய் தள்ளப்படுறாரா?
அதாவது ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வரலாற்று உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய பாட்டாளி மக்களுக்கு அங்கீகாரம் கிடைத்து அங்க எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் வழங்கப்பட்டது திமுக கூட்டணியில் அமைந்த பிறகுதான் அந்த அஸ்திவாரம் பலப்பட்டது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த், இது மாதிரி வளர்கின்ற கட்சிகள் எல்லாமே அடிப்படை ஸ்ட்ரென்த்ல கொள்கை ரீதியா அதாவது கம்ப்ளீட்டா வந்து தமிழ் மக்களுடைய உணர்வுகளையும் தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் கொண்டு இது மாதிரி இந்த சமூக நீதிக்காக ஒன்று சேர்ந்த விடுதலை சிறுத்தைகளும் திமுகவும் ஒற்றுமையா இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். இதே மாதிரி இந்த கூட்டணிகள்ல இருந்து தான் எம்எல்ஏக்கள் பெறப்பட்டன, எம்பிக்கள் பெறப்பட்டன. இந்த வழியை விஜய் கையில் எடுத்தாருன்னா தான் இனிமேல் அவருக்கு அரசியல் வாழ்வு இருக்கும். ரெண்டாவது என்னன்னா, இந்த துயரத்துல இருந்து விடுபட்டு தன்னை சரிப்படுத்தி கொண்டு தன்னை செதுக்கி கொண்டு வெளியில வந்து அவர் கூட்டணியில தாங்குவாரா தாக்கு பிடிப்பாரா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. உங்களுடைய ஆசை அப்படி இருக்க வேண்டும் என்றால் அப்படியே நடந்துட்டோம். அந்த கூட்டணியில இருந்துட்டு அவருடைய வாளை கூறு திட்டிக் கொள்ளட்டும், அவருடைய
சார் என்னோட ஆசை இல்லை சார்.
ஆமா அவருடைய வாளை கூறு திட்டிக் கொள்ளட்டும், அவருடைய வாளை கூட்டி தட்டிக் கொள்ளட்டும், அவருடைய ரசிகர்களை அரசியல் படுத்தப்படட்டும்.
இல்ல, என்னோட ஆசை தான்.
சவாலை எதிர்கொள்வதற்கு எல்லா கட்சிகளும் தயாராக இருக்கின்றன.
நன்றி சார். விஜயோட
அதாவது சவால்ங்கிறது மேடையில் நின்று பேசுற சவால் இல்லை, கூட்டத்தில் நின்று பேசுறது இல்லை. அரசியல்ல போராட்டங்களிலிருந்து அந்த போராட்டங்களிலிருந்து கற்றுக்கொண்ட சவால்களிலிருந்து விடுபட்டு மக்களுக்கான சேவைகளையும் மக்களுக்கான தேவைகளையும் புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்காக உழைப்பது, நினைத்து பார்ப்பது, தன்னுடைய தவறுகளை வந்து ஒப்பு கொடுப்பது, தவறுகளை உணர்ந்து மீண்டும் செயல்படுவது, அந்த மனநிலை விஜய்க்கு வரணும். அது வர்ற வரைக்கும் அவர் எந்த கூட்டணியில சேர்ந்தாலும் சரி, அவருடைய நிலைப்பாடை மாற்றிக்கொண்டால்தான் அவருக்கு அரசியல் வளர்ச்சியும் அரசியல் எதிர்காலம் இருக்கும் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
ஓகே சார், அடுத்து விஜய் என்னென்ன மாதிரியான நகர்வுகளை மூவ் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.